ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான குலோப் ஜாமுன் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து ஆச்சி குலோப் ஜாமுன் மிக்ஸில் தான் குலோப் ஜாமுன் செய்ய போகிறேன். இது தீபாவளிக்கு வாங்கினது. ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதில் வந்து ஒன்று தீபாவளிக்கு செஞ்சுட்டேன், இன்னொன்று வந்து நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மாவு ஊற வச்சுட்டேன். மாவு ஊறினதுக்கப்புறமா வந்து எல்லா மாவும் எடுத்து நல்லா ஒரு ட்ரிப்பு நல்லா எண்ணெய் தொட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு வந்து மாவு வந்து நல்லா நான் உருட்டுறேன். ரொம்பலாம் அழுத்தி உருட்ட வேண்டாம். நல்லா வந்து வெடிப்பு இல்லாமல் உருட்டினோன்னா தான் நம்ம எண்ணெயில் போட்டோன்னா வந்து அந்த உருண்டையெல்லாம் அப்படியே வெடிப்பு வெடிப்பாக இல்லாமல் சூப்பராக உருண்டை உருண்டையாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன். எல்லாமே குட்டி குட்டியாக தான் உருட்டியிருந்தேன். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு அரிச்சு விடலாம். அதுக்கு வந்து நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா வந்து பாகுக்கு வந்து நான் பாகு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சீனி போட்டு நல்லா வந்து பாகு வந்து போட்டிருக்கேன் அடுப்பில். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க உருண்டையெல்லாம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு அரைச்சி விடலாம். ஒன்று போட்டு பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எல்லா உருண்டையும் வந்து நம்ம எண்ணெயில் போடலாம். எல்லாத்தையும் வந்து நான் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டேன். போட்டு வந்து லைட்டாக கிண்டி விடுவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் வெந்த உடனே எல்லாமே நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு. ஒரு சைடு வந்து நல்லா பொன்னிறமாக வெந்திருக்கு, இன்னொரு சைடு வந்து வெள்ளையாக இருக்குது. நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டோம்னா எல்லா சைடுமே நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வந்து செவந்து நல்லா வந்துடும். நல்லா கிண்டி விட்டோம். இங்கிட்டு பாகும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இங்கிட்டு வந்து உருண்டையெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நல்லா செவந்து வந்த உருண்டையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ உருண்டையாக வெடிப்பெல்லாம் இல்லாமல் அப்படியே உருண்டையாக சூப்பராக இருக்குது வலுவலுன்னு. இது வந்து நம்ம உருட்டும் போதே வெடிப்பு இல்லாமல் உருட்டினோன்னா தான் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா நம்ம எண்ணெயில் போட்டோடனே அப்படியே எல்லாமே வந்து அப்படியே வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். இப்போ இன்னும் இருக்கிற எல்லா உருண்டையும் மறுபடியும் நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். பாகு வந்து நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கேசரி பவுடர்லாம் அதில் போடலை. ஏன்னா நம்ம வந்து கடையில் வந்து கலருக்காக வந்து பார்வைக்காக கலர் போடுவாங்க. கேசரி பவுட்ரு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அதனால வந்து நான் போடலை. பாருங்கள், இப்போ மறுபடியும் போட்ட உருண்டையெல்லாம் கீழே வந்து கொஞ்சம் வந்து அப்படியே பிடிச்சிட்ருக்கு. அது எல்லாத்தையும் லைட்டாக அப்படியே எடுத்து விட்டோன்னே எல்லாமே மேலே வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக வந்து இது கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா பாகும் வந்து உருண்டையும் ஆறின உடனே போட்டால் தான் வந்து நமக்கு நல்லா ஊறும், நல்லாவும் இருக்கும். சூட்டோடு வந்து போடக்கூடாது. இப்போ அந்த எல்லாம் இருந்ததை எல்லாத்தையும் வந்து நான் அரைச்சி அள்ளிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டது வந்து நல்லா ஆறி இருந்துச்சு. அதை வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ ஊற போடலாம். ஊற போட்ட உடனே சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. அது நல்லா ஊறினோடனே நம்ம சாப்பிட்டுடலாம்.